ஊருக்குள்ள நாங்க கோழி பண்ண ஆரம்பிச்சப்ப இவங்க என்ன கோழி தானே வளர்க்க போறாங்க இது என்ன இவ்வளோ வாட வரும் அப்படி இப்படின்லாம் எங்களை ஒரு மாதிரி இது எங்களோட வளர்ச்சியை பாக்கும்போது அவங்களே இப்போ கோழி பண்ண வைக்கலாமான்னு எங்கள்கிட்ட வந்து கேட்குற அளவுக்கு இருக்கிறேன் பணம் இல்லாததுனால வந்துட்டு என்னடி படிக்க முடியலண்ணா பன்னெண்டாவதுக்கு மேல நான் வந்து என் பையனை படிக்க வைக்கணும்ன்ற ஒரு ஆசை இதுல வர வருமானத்தை வச்சே என் பையனுக்கு நான் வந்துட்டு ஸ்கூல் ஃபீஸே கட்டிடுறேன் வருஷத்துக்கு எங்களை யாருக்கும் பெருசா தெரியாதுண்ணே ஆனா இந்த கோழியால் வந்துட்டு எங்க சரௌண்டிங் தெரியும் கோழி இல்லாம எங்களால் இருக்க முடியாது வணக்கம்ண்ணா என் பேர் வந்து பிரபு ஒய்ஃப் பேர் வந்து சத்யபாமா அரியலூர் மாவட்டம் செந்துரை வட்டம் எருங்களாக்குறிச்சி கிராமத்துல வந்து இருக்கோம் நாங்க இந்த கோழி வளர்ப்பு எத்தனை பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஒரு ஏழு வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்ண்ணா ஏழு வருஷமா ஆமா கோழி வந்து சுமார் ஒரு நூறு தாய்க்கோழி மேல வச்சிருக்கோம்ண்ணா ரெண்டு மாசத்துக்கு ஒரு நூற்றி நாற்பது இருக்குங்கண்ணா ஒரு மாசத்துக்கு நூத்தி இருபது குஞ்சு இருக்குங்கண்ணா அது இல்லாமல் டே ஓல்டு வந்துட்டு நூத்தி பத்து இருக்குங்கண்ணா சரி அண்ணா இந்த கோழி வளர்ப்பு மேலே எப்படினா ஒரு ஆர்வம் வந்துச்சு கோழி வளர்ப்புனா அது வந்து ஒரு எப்படி சொல்றது ஒரு விபத்துன ரெண்டாயிரத்தி பதினால எனக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் அதுக்காக நாங்கள் வந்து அடிச்சு சாப்பிட்றதுக்காக கோழி வாங்கினோம் அது அப்புறம் வாங்கினப்ப வீட்டில் வந்து மட்டன் எடுத்துட்டு வந்துட்டாங்க சரி அதனால அது நின்னா போகுதேன்னு விட்டோம் அது வந்து ஒரு நாலு நாளில் முட்டை இட்டுச்சு சரி அப்புறம் ஒய்ஃப் தான் வந்து ரொம்ப வற்புறுத்தி இல்லை முட்டை இட்டுருக்கு நம்ம ஒரு டைம் அடை வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தினாங்க வீட்டில் அப்பா அம்மாவுக்குலாம் இல்லை கோழிலாம் வளர்க்கக்கூடாது அப்படின்னு தான் சொன்னாங்க இவங்கதான் ரொம்ப புடிவாதமா இல்லை வளர்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வளர்த்தாங்க அதுலேருந்து ஆரம்பிச்சது தான்

போகணும் அந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கு அதை பையனை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் காலையில் ஸ்பெண்ட் பண்ணால் போதும் இது சாயந்தரம் ஒரு ஒரு மணி நேரம் இவ்வளோ தானே பெருசாக தான் நம்ம உங்களுக்கு இருக்கிறதுனால எனக்கு ஒன்றும் பெருசா அதில் வேலை இல்லை அதிகமாக பசங்களுக்கு வந்துட்டு நான் முட்டை நான்வெஜ்லாம் கொடுத்து தானே ஆகணும் கண்டிப்பாக அது வந்துட்டு இப்ப ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டை நான் கடையில வாங்கி யாரும் மனசு வந்து கொடுக்க மாட்டாங்கன்னா நான் ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டை வந்து பசங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன் எப்படி கறிக்குன்னு சொல்லிட்டு வாரத்துக்கு ஒரு ஐநூறு செலவு பண்ணி தானே ஆகணும் அந்த செலவு எங்களுக்கு கொஞ்சம் குறையுதுங்கண்ணே வீட்டில் மாமார் மாமியார் நாங்கள் ஆளு இல்லாத சமயத்துல கூட கோழி கோழியெல்லாம் பார்த்துக்குறாங்கண்ணே அவங்களுக்கும் ஒரு வேலை கொடுத்த மாதிரி இருக்குங்கன்னா அவங்களுக்கு கோழினா பிடிக்கவே பிடிக்காது அவங்களே இப்ப இதில் வர வருமானத்தினால ஆர்வமா பார்த்துக்கிறாங்கண்ணா பையன் கூட நாங்கள் ஆள் இல்லைன்னா தீவனம் போட்டுருவோம் தண்ணி வச்சிருவோம் எல்லாமே பார்த்துப்பான் அவன் பையனா பெரிய பையனா ஆ நாலாவது படிக்கிறான் பசங்க கூட பெருசா விளையாடணும்னு கூட அவனுக்கு தோணலைனா எப்பயுமே கோழி பண்ணையில் இருக்கிறது முட்டை எடுத்துட்டு வரது ஏன் ரெண்டு வயசு பொண்ணு கூட எடுத்துட்டு வரோம் வந்து முட்டை இங்கே உள்ள வந்து எடுத்துட்டு வந்துருங்க நான் வந்து இதில் வர வருமானத்தை வச்சு என் பையனுக்கு நான் வந்துட்டு ஸ்கூல் ஃபீஸே கட்டிடுறேன் வருஷத்துக்கு பணம் இல்லாததுனால அப்போ வந்துட்டு என்னாடி படிக்க முடியல நான் பன்னெண்டாவதுக்கு மேலே நான் வந்து என் பையனை படிக்க

தேவையோ தீவனம் மருந்து எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஒரு வாரத்துக்கு தேவையானதை ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிடுவேன் அவங்க தான் டவுனில் தானே அங்கே வந்து கோழியை பற்றி எல்லாம் வந்து எதுவும் தெரியாது அவங்களுக்கு ஆனால் எனக்கு இந்த ஆக்சிடென்ட்டுக்கு பின்னாடி கோழி கொடுக்கணுன்றதுனால எனக்காக வேண்டிதான் ரொம்ப கஷ்டப்பட்டு கோழியை வளர்த்தாங்க அப்பைக்கு ஆனால் அப்புறம் அதுவே அவங்க வந்து நல்லா பழகிக்கிட்டாங்க நான் பெரிய லெவலில் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட தான் நான் வந்து இது எல்லாமே அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன் ஊருக்குள்ள நாங்க ஃபர்ஸ்ட் கோழி பண்ண ஆரம்பிச்சப்ப இவங்க என்ன கோழி தானே வளர்க்க போறாங்க இது என்ன இவ்வளவு வாடகை வரும் அப்படி இப்படின்லாம் எங்களை ஒரு மாதிரி பேசினாங்கண்ணா வளர்ச்சியை பார்க்கும் அவங்களே இப்ப கோழி பண்ணை வைக்கலாமான்னு எங்கள்கிட்ட வந்து கேட்கற அளவுக்கு இருக்கிறாங்கண்ணா ஒரு கோழில இருந்து இத்தனை கோழிகளை உருவாக்குறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க நிறைய நாள் எடுத்திருக்கோம் ஸோ அது மாதிரி வரும்போது என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சீங்க ஆரம்பத்துல வந்துட்டு கீரி தொலை பாம்பு தொலை எல்லாம் இருந்துச்சுங்கண்ணா சின்னதா ஒரு பென்சிங் போட்டு அதுல வந்துட்டு மீன் வளை கட்டி வளர்த்துட்டு ஒரு சின்னதா ஒரு ஷெட் ஒண்ணு வீட்டுல நாங்களாவே கீத்து கொட்டா மாதிரி வச்சு போட்டுட்டு இருந்தோம் நிறைய பிரச்சனை வந்ததுங்கண்ணா மழையில் நனைஞ்சி நிறைய இப்போ தொந்தரவு வந்துருச்சுங்கண்ணா அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து வரதை எடுத்து எடுத்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ஷெட்டு போட்டோம்னா ஆனால் இப்போ தீவனத்துக்குலாம் எந்த மாதிரியான முறைகள் கையாளுங்க தீவனம் வந்து நாங்கள் கொடுக்குறோம்னா ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மேச்சல் முறையில் தான் கோழி வந்து வளருது சரிங்க இருந்தாலும் நாங்கள் வந்து என்னென்னா இப்போ நூற்றி கோழிக்கு வந்து இந்த ஏரியாவில் பெருசாக ஒன்றும் மேச்சல்லாம் கிடைக்காது அதனால நாங்கள் சப்போர்ட்டிவாக வந்து நாங்கள் வந்து தீவனம் வந்து கொடுக்குறோம்னா அரிசி கம்பு சோளம் கம்பெனி ஃபீடு ஒரு ஒரு மூட்டை எடுத்துப்போம் இது எல்லாத்தையும் அது கம்பெனி ஃபீடு ஐம்பது கிலோன்னா இது வந்து ஒரு நூறு கிலோக்கு எல்லாத்தையும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு நூற்றம்பது கிலோ வாங்கினா ஒரு மாசம் ஓடுற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி போனோம் ஆனால் நம்ம பண்ணியோட அளவு என்னென்ன பன்னெண்டு அடிக்கு நாற்பது அடி நீளம்ண்ணா ஷெட்டு சரிங்கண்ணா பார்க்கலாங்களா ஆ பார்க்கலாம் இது ஏனோ மேலே ஃபுல்லா அந்த வலைகள் வெட்டிருக்கீங்க எஸ்ஸா தொல்ல அது இல்லாம காட்டு பூனையே வந்துட்டு இறங்கிருது நான் உள்ள நைட் நேரத்துல ஆமா நைட்ல ஃபர்ஸ்ட் வந்து கோழி ஆரம்பிச்சப்ப நூத்தி ஐம்பது குஞ்சு நின்றுச்சுனே அந்த நூத்தி குஞ்சி ஒரு மாசத்தை குஞ்சு அது பூனை வந்து இறங்கிச்சு பாருங்க அந்த ஒரே நைட்ல அந்த நூத்தி குஞ்சையும் பூனை வந்து காலி பண்ணிருச்சுங்க அதுக்காக தான் அது போட்டிருக்கோம் ஆனா அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய லாசன் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க வேண்டியதுன்னா அதுவும் ரெண்டு நாளே நாளையில ஒரு மூட்டை தீவனெல்லாம் செலவு வேற ஒரே நைட்ல வந்து காலி பண்ணிருச்சு அந்த நூத்தி ஐம்பது குஞ்சு வேணும் இதுதானே வந்து நைட்ல தாய் கோழிங்க அடையறதுக்கான இடம் எங்க வேணாலும் முட்டை எடுங்க நாங்க எங்க வீட்டுல கூட உங்க முட்டை இடுங்க நாங்க எடுத்துப்போம் இதுலயும் முட்டை எடுங்க இங்கேயும் முட்டை எடுங்க பாருங்க ஒரே இடத்துல எல்லாம் அடை கிடக்குது சரி சரிங்க இது ஒரு வார குஞ்சுங்க இதுல நூத்தி இருபது இருக்கு இது வந்துட்டு பதினஞ்சு நாள் குஞ்சுங்க அண்ணா சரிங்க இதுல நூறு இருக்கு இதுல வந்துட்டு இப்போ மூணு மாசம் குஞ்சு இருக்குங்கண்ணா இதுல ஒரு நூறு இருக்குங்கண்ணா இது எல்லாமே ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆக போகுது ஆக போகுது நிறைய மாதம் ஆகுதுண்ணே இப்போ எல்லா கோழி குஞ்சுகள் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிறதால நோய்கள் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரது இல்லையா வருதுங்கண்ணா பெரும்பாலும் அதிகமாக வர்றதில்ல தீவனத்தில் வந்துட்டுங்கண்ணா நாங்கள் குப்பைமேனி தூதுவளை இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வந்து கலந்துக்கிறோங்கண்ணா அதனால நோய் பிரச்சனை அதிகமாக இல்லைன்னு தீவனத்தில் உப்பு கலந்துக்கிறோங்கண்ணா நாங்கள் உப்பு தாது உப்பு இந்த மாதிரி விஷயம்லாம் கலக்கிறதுனால முடி கொட்டுற பிரச்சனை அதிகமாக இல்லைங்கண்ணா உண்மையாக சொல்ல போனீங்கன்னா தடுப்பூசி நாங்கள் இப்போ போட்டே மூணு வருஷம் ஆக போதுன்னா ஆரம்பத்தில் பயத்தில் போட்டுகிட்டு இருந்தோம் இப்போ போடுறது இல்லைண்ணா நான் உள்ளே ஆடு கட்டு ஒரு ரெண்டு ஆடு அதனால டெய்லியுமே வந்துட்டு பண்ணையை வந்து க்ளீன் பண்ணிடுவாங்க க்ளீன் பண்ணிட்டு வாரத்துக்கு ஒரு தடவை சாணம் தெளிச்சிருவாங்க நான் டெய்லி கிளீன் பண்ணுறதுனால அந்த நோய் தொந்தரவு எதுவும் பெரும்பாலும் இல்லைன்னா நான் டெய்லியுமே க்ளீன் பண்ணிடுவாங்க கோழி வளர்த்தா பாம்பு வரும்னு சொல்லுவாங்க அதனால வீட்டுக்கு பின்னாடி வளர்க்குறதுல பெரிய தொந்தரவுகள் இருக்கும் அதெல்லாம் எப்படி அந்த மாதிரி அனுபவங்கள் இருக்குங்களா அது இருக்கு நான் எடுத்த வேணவே ஃபர்ஸ்ட் டைமே அந்த ஒரு கோழி வளர்த்த பாருங்க அதுல ஒரு பதினோரு குஞ்சு பறிச்சு இருந்துச்சு அப்போ வந்து பாத்ரூம்ல தான் விட்டுருந்தோம் அது உள்ள வந்து நல்ல ஒரு சரியான நல்ல பம்பு உள்ள நுழைஞ்சிச்சுனேன் இந்த கோழி வந்து பயங்கரமா வந்து ரெண்டும் எடுத்து அந்த பாம்பை வெளியவே விடல அந்த அளவு கொத்தி ஒரே ஒரு குஞ்சு மட்டும் அதுல இறந்துச்சு அவ்வளவுதானே வீட்டில் உள்ளவங்களா அதாவது எதிர்ப்புகள் தெரிவிச்சாங்களா இல்ல அது உடனே இந்த கோழியே வேணாம் அந்த கோழியோட குஞ்சோட நீங்க எங்க வேற யார்ட்டையும் கொடுத்துருங்க அப்படின்ட்டு பெரிய பிரச்சனை ஆனா பையன் ஒரு வயசு சின்ன பிள்ளை வேற இருக்கான் இது சரி வராது நீங்க வளர்க்க அப்படின்னாங்க அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அப்புறம் நாங்களாவே மனசு மாத்தி திரும்ப வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம் அதுக்கப்புறமா சுத்தி மீன் வலை கட்டி விட்டதுனால பாம்பு வரும் வலையில மாட்டிக்கும் மீன் வலையில சிக்கிக்கும் அது இல்லாம அன்னைக்கு வந்து அந்த கோழியை வித்துருந்தோம்னா இவ்வளவு பெரிய பண்ணையை உருவாகி இருக்காதுன்னு நாங்க வந்து ரொம்ப வருஷமா இங்க இருக்கோம் இந்த கோழி இல்லாதப்ப நிறைய டைம் வந்து பாம்பு சாரி தேலு நண்டு வாக்கிலி பூரான் இந்த மாதிரி இதெல்லாம் வரும்னு இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா சேவல் இதெல்லாம் பெருசானதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இதை பார்க்கவும் முடியலண்ணே எங்க பார்த்தாலும் கொத்தி போட்டுருது பாம்பே வர சொட்டு குட்டிலாம் எல்லாம் இருந்ததுன்னா சேவல் வந்து கொத்தி போட்டுருதுண்ணா உங்களுக்கு ஆமா எங்களுக்கு வந்து பெரிய பாதுகாப்பா இருக்குண்ணா சேவல் சரிங்கண்ணா இப்ப கோழிகள் பாத்தீங்கன்னா மேட்சலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் எல்லாம் கரெக்டா வந்துருதுங்களா கரெக்டா அஞ்சு மணிக்கு எல்லாம் ஓ ஒன்னும் ரொம்ப தூரம்லாம் எல்லாம் நம்ம சரௌண்டிங்ல தான் இருக்கும் எங்க இருந்தாலும் அஞ்சு மணிக்கெல்லாம் எல்லாம் டான் உள்ள வந்துடும் ஒரு நாளைக்கு எத்தனை முட்டைகள் வருது இதன் மூலயமா எந்த மாதிரியான வருமானத்தை ஈட்டுறீங்க எதை விற்பனை பண்றீங்க அதை பத்தி ஒரு முழுமையான தகவல் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஆரம்பத்துல வந்து முட்டையா கேட்டாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தோம் இப்போயுமே வைத்தியத்துக்குன்னு கேட்டா முட்டை கொடுப்போம் அது இல்லாம நம்ம பண்ணைக்கு வந்தா எல்லாமே குறிப்பிட்டு கிடைக்கும்ங்கிற மாதிரி தானே நம்ம சரௌண்டிங்ல ஃபுல்லா வந்துகிட்டு இருக்காங்க எங்களை யாருக்கும் பெருசா தெரியாதுன்னா ஆனா இந்த கோழி கோழியால வந்துட்டு எங்களை வந்து இப்ப எங்க சரௌண்டிங் ஃபுல்லா தெரியும்னா எதாவது அவசரத்துக்கு ஒரு கோழி இல்லை ஒரு இட வெட்டுறோம் ஒரு சேவல் வேணும் அப்படின்னா கூட டக்குன்னு நேரம் நம்ம கிட்டதான வருவாங்க போனா உங்ககிட்ட இருக்கும் வாங்கிக்கலாம் இல்லனாலும் வேற யாராவது இருந்தாலும் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நம்மளை தேடிதானே வருவாங்க அதனால கோழியால நாங்க வந்து ஃபேமஸ் ஆயிருக்கோங்க ஒரு மாசம் குஞ்சாவும் கொடுத்துட்டு இருக்கோன்னே ஒரு நாள் குஞ்சாவும் கொடுத்துட்டு இருக்கிறோம் கோழி கேட்டாலும் ஊருக்குள்ள குடுத்துட்டு இருக்கோன்னே சேவல் முட்டை எது கேட்டாலும் கொடுத்துட்டு இருக்கோம் ஆவரேஜா ஒரு மாசத்துக்கு இருபது இருபத்தஞ்சாயிரம் எங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு பெருசாக ஒண்ணும் தீவனமும் நாங்க செலவு பண்ணலை மாசத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் அவ்வளவு செலவு பண்ணுவோம் தீவனம் அவ்வளவு தாங்கண்ணா அதெல்லாம் போகவே இருபது இருபத்தஞ்சாயிரம் கண்டிப்பாக நிறைக்குன்னு இவங்க வந்துவிட்டு நான் திருச்சியில் வேலையில் இருக்கிறேன் நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடு பசங்க படிப்பு அப்படிங்கலாம் சொல்கிறாங்கன்னா இருந்தாலும் எனக்கு எனக்கு வந்து அந்த சிட்டி வழக்கை பிடிக்கவே இல்லைன்னா என் கிராமத்தில் என் பசங்களை வளர்க்கணுங்கிறது எனக்கு ரொம்ப ஆசைன்னா என் பிள்ளைங்களே என்ன இருக்க மாட்டாங்க நாங்கள் போனால் நாங்கள் வந்து இனிமேல் வந்துரு பார்த்தீங்கன்னா கோழி இல்லாமல் எங்களால் இருக்க முடியாது